நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ டெய்லர் கிளாஸில் நான் போன தடவை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பேப்பர் பேனா எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். எதுக்காகன்னா நம்ம ஒவ்வொன்றும் நோட் பண்ணி வைக்கிறதுக்கு. நம்ம தைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன தேவைன்னு கேட்டாங்கன்னா மிஷின் வேணும் அப்படின்னு எல்லாத்துக்கும் சொல்ல தெரியும். பட் கரெக்டாக என்னென்ன வேணும் அப்படிங்கிறதும் என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிறதும் நமக்கு எதுவும் தெரியாது. ஸோ முதல்ல நம்ம டெய்லரிங் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு என்னென்ன பொருட்கள் வேணும், என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிற பேசிக்ஸ் திங்ஸ் தான் நம்ம கற்றுக்க போகிறோம். ஆல்ரெடி டெய்லரிங் தெரிஞ்சவங்களுக்கோ இல்லை தைச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கோ கூட இந்த இது கிளாஸை பார்த்திங்கன்னா இதெல்லாம் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்லித்தரது ஸ்டார்டிங்லேருந்து தெரியாதவங்களுக்கும் எப்படி எப்படிலாம் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நம்ம கிளாஸ்க்கு போகலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்ட்ரொடக்ஷன் கிளாஸில் ஒரு சிலபஸ் ஒன்று போட்டிருப்பேன், எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்கலனாலும் நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. சிலபஸில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா tools for clothing construction and needle work, அதாவது ஒரு ஆடை வடிவமைப்பு மற்றும் தையல் வேலைகளுக்கான கருவிகள். நம்ம தைக்கிறோம் அப்படின்னா தைக்கிறதுக்கு என்னென்ன முதல்ல நம்மள்கிட்ட தேவை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ தைக்கிறது அப்படிங்கும்பொழுது நிறையா பொருட்கள் சொல்லலாம். இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க, டேப் சொல்லுவீங்க, ஸ்கேல்ஸ் சொல்லுவீங்க, மார்க்கர் சொல்லுவீங்க, நூல், இந்த மாதிரி வரிசையாக வரும். ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு ப்ரொசீஜர்னு இருக்கு இல்லையா? அதனால் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு அஞ்சு விதமாக பிரிப்பாங்க. Cutting tools, marking tools, measuring tools, general tools, pressing tools. இப்போது கட்டிங் டூல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அதாவது என்ன எதை வச்சு கட் பண்ணுவோம், துணியை கட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வரும். ஆனால் கட்டிங் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம ஃபஸ்ட்டு பேப்பர் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் துணியில் போட்டு கட் பண்ணுவோம். ஸோ ஒவ்வொரு கிளாஸையும் கவனமாக கவனிச்சிங்கன்னா நல்லா புரியும். இப்போது கட்டிங் டூல்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு சிசரு, கட்ரு அப்படிங்கிற ரெண்டு பொருட்கள் தேவை. இப்போ சிசரில் பார்த்திங்கன்னா சிசரில் நிறைய டைப் இருக்குது. அதில் நமக்கு தேவைப்படுற சிசர் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் கட் பண்ணுற சிசர் ஒன்று, துணி கட் பண்ணுற சிசர் ஒன்று. கட்டருங்கிறது குட்டி கட்டுரு. அது எதுக்கு அப்படின்னா நம்ம தைக்கும் பொழுது அந்த நூலை கட் பண்ணுறதுக்கு. எப்படியும் நம்ம டெய்லரிங் கிளாஸ் பார்ப்போம் இல்லையா? அப்போ இப்போ இந்த பொருட்களெல்லாம் நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டால் அடுத்த டெய்லரிங் கிளாஸ்க்கு பார்க்கலாம். அடுத்த மார்க்கிங் டூல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா டெய்லர் சாக்குன்னு சொல்லுவாங்க. அது படத்தில் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அடுத்து வந்து பென்சில் இல்லை பேனா, எதுக்கு அப்படின்னா நம்ம மெஷர்மெண்ட் மார்க் பண்ணி வைக்கிறதுக்கு. அடுத்து மெஷரிங் டூல்ஸ் அப்படிங்கும் பொழுது ஃபஸ்ட்டு மெஷரிங் டூல்ஸ் அப்படின்னாவே நமக்கு டேப் வந்துடும். அதுக்கப்புறம் சின்ன ஸ்கேல், பெரிய ஸ்கேல். அதே மாதிரி இப்போ ஸ்கேலு அப்படிங்கும்பொழுது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா டெய்லரிங் கிளாஸ்லாம் ஒரு கண்ணாடி ஸ்கேலு இல்லை மரக்கட்டை ஸ்கேலு அந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் ஸ்கேலுங்கும்போது பார்த்திங்கன்னா எல் ஸ்கேல் இருக்குது, அப்புறம் ஆம்ஹோல் ஸ்கேல் இருக்குது, இப்போ ஷேப்டு ஸ்கேல் இருக்குது. ஸோ டெய்லரிங்க்கு நிறைய பொருட்கள் வந்துருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா General tools. General tools அப்படின்னா இப்போ இந்த கட்டிங்கு, மெஷரிங்கு, மார்க்கிங் இதெல்லாம் இல்லாமல் பொதுவாக என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தோடனையும் த்ரெட்டு வேணும், அடுத்து பாபின், பாபின் கேஸு, அப்புறம் பின்னு, சீம் ரிப்பர். சீம் ரிப்பர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இது தைக்கிறோம், அது தப்பாக போச்சு அப்படின்னா பிரிக்கிறதுக்கு. இப்போ நம்ம சொல்லுவோம் பிரிக்கிறதுக்குன்னா ஒரு சேஃப்டி பின் போதாது அப்படின்னு. சேஃப்டி பின் போதும் தான், இருந்தாலும் நமக்கு எது எது பொருள்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சீம் ரிப்பர். அப்புறம் நீடில். நீடில் எதுக்கு அப்படின்னா ஊசி எதுக்குங்க சொல்லுவாங்க, தைக்கிறதுக்கு, ஹூக் தைக்கிறதுக்கு, நிறைய விஷயம் ஹெம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இருக்கலாம். அடுத்து ப்ரெஸ்ஸிங் டூல்ஸ். ப்ரெஸ்ஸிங் டூல்ஸ் அப்படிங்கும் பொழுது அயன் பண்ணுறது. அதாவது அயன் மிஷின், அயன் பாக்ஸ் அப்படிங்கிறது எதுக்காகனா, ஃபஸ்ட்டு நம்ம லைனிங் போட்டு தைக்கிறது, அப்படி இல்லாட்டி எந்த ஒரு துணி தைச்சதுக்கப்புறமும் அதை அயன் பண்ணி வைக்கும் பொழுது தான் அதோட ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். ஸோ நம்ம எந்த கார்மெண்ட் தைச்சாலும் சரி, தைச்சி முடித்ததுக்கப்புறம் அதை அயன் பண்ணணும். ஸோ நமக்கு இதெல்லாம் தான் தைக்கிறதுக்கு தேவை. இப்போ நம்ம டெய்லரிங் கிளாஸ் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இதெல்லாம் நம்மள்கிட்ட இருக்குதான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு உள்ள ஃபஸ்ட் கிளாஸ் முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து நம்ம பார்த்தோம்னா சூயிங் மிஷின், அதாவது தைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு நம்ம பார்த்துட்டோம். தைக்கிறதுக்கு என்ன டெய்லரிங் மிஷின், அந்த டெய்லரிங் மிஷினை எப்படி பார்க்குறது, என்ன மாதிரி மிஷின் இருக்குது, அந்த மிஷினை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்க போகிறோம். அதாவது முதல்ல ஒரு ரெண்டு மூணு கிளாஸ் வந்து தியரி கிளாஸ் மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இதை நல்லா கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து ப்ராக்டிக் கிளாஸ் வரிசையாக போயிடலாம். ஓகே, இப்போ இந்த கிளாஸில் நான் நடத்துனதில் ஏதாவது புரியலன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை எந்தெந்த விஷயம் இன்னும் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக பேசணும், இல்லை வேறு எதாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். ஃபஸ்ட் கிளாஸ் இது முடிஞ்சது. நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து நம்ம மிஷினை பற்றி பார்ப்போம். மிஷினை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல தான் நெக்ஸ்ட் கிளாஸ் இருக்குது. நன்றி, வணக்கம்.